ஹாய்ங்க, வாழைப்பூ உரித்து எப்படி முழுவதுமாக சுத்தம் பண்ணுறது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்படி ஒவ்வொரு லேயராக எடுத்து அந்த பூ மாதிரி இருக்குல்ல, அதை மட்டும் நாம் எடுத்துக்கலாம். இந்த வாழைப்பூவில் இரும்பு சத்தும் நார் சத்தும் நிறைஞ்சி இருக்குதுங்க. வாரத்தில் ஒரு முறையாவது இந்த வாழைப்பூவை நாம் சமைத்து சாப்பிட்டா நம்முடைய உடலுக்கு ரொம்ப நல்லது. ஒவ்வொரு லேயர் லேயராக எடுக்கிறது அப்படி ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த பூவை எடுத்துகிட்டு வந்து மாட்டுக்கு வெட்டி போடுவாங்கங்க. இது மாடு நல்லா சாப்பிடும். அப்படி வெட்டும்போது இந்த லாஸ்ட்டாக இருக்குது இல்லையா குருத்து, இந்த குருத்தை அப்படியே பச்சையாக சாப்பிட்றது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இன்னும் கூட நிறைய லேயர்ஸ் எடுத்து தூர போட்டுட்டு உள்ளே பார்த்தா நல்லா சூப்பராக இருக்குங்க. அதை அப்படியே எடுத்து சாப்பிட்டோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி யாரெல்லாம் வாழைப்பூ குருத்து சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததான் இந்த பூவில் லைட்டாக வளைச்சோம் அப்படின்னு சொன்னால் அதில் ஒரு சின்னதாக ஒரு இது இருக்கும். அது எவ்வளோ சமைச்சாலும் வேகவே வேகாது. அப்புறம் இந்த நரம்பை எடுத்து தாங்க நம்ம சமைக்கணும். ஒரு சில இதில் நாம் எடுக்காமல் விட்டாலும் வெட்டும்போது அந்த நரம்பு தானாக தனியாக வெளியில் வந்துடும். அப்போ நம்ம எடுத்து தூர போட்டுடலாம். இந்த வாழைப்பூவை உரிச்சி சுத்தம் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், ரொம்ப டைம் எடுக்கும். ஆனால் அவ்வளோ நேரம் செலவழித்து நம்ம செய்கிறதுக்கு இது வந்து ரொம்ப ஒர்த்தாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மார்க்கெட்டில் கிடைக்கும், ஒரு பூ 10 ரூபா அந்த மாதிரிலாம் வச்சு விற்றுட்ருப்பாங்க. வாங்கி நம்ம வீட்டில் இப்படி நல்லா க்ளீன் பண்ணி கூட்டு பொரியல் வைக்கலாம். இல்லை இந்த பூ இருக்குல்ல, அந்த ஸ்டெம்மு பூவெல்லாம் வச்சு ஃபிங்கர் ஃப்ரைஸ் அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். வாழைப்பூ எல்லாம் வெட்டியாச்சு. அடுத்து அந்த குருத்து எடுத்து வச்சோம் இல்லையா தனியாக, அந்த குருத்தை எப்படி வெட்டலாம் அப்படின்றத பார்க்கலாங்க. இதுதான் குருத்து. அப்படியே எல்லாத்தையும் வெட்டி எடுத்துட்டு லைட்டாக தண்ணியில் போட்டு அலசி பொரியல் செஞ்சு சாப்பிடணும். லைட்டாக துவர்ப்பு சுவையோட நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க.